ஹலோ மக்களே, அன்னைக்கு காலையிலேயே அப்படி எங்கள் தென்னை மரத்து பக்கம் நடந்து போயிட்டு இருந்தேன்னா திடீர்னு தென்னை மரத்துல இருந்து தேங்காய் டொம்முன்னு கீழே விழுதுங்க. இன்னும் கொஞ்சம் உடனே என் மண்டையிலே விழுந்திருக்கும் போல. எப்பயுமே அந்த மரத்துக்கிட்ட வந்தா நாலஞ்சு தேங்காய் டெய்லியுமே கீழே கிடக்குங்க. இதை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாதுடா, அந்த எல்லா தேங்காயுமே வெட்டி அப்படி எண்ணெய் ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சா. அதனால இதே மாதிரி ஆல்ரெடி இந்த தேங்காய் மரத்துல இருந்து நிறைய தேங்காய் பொறுக்கி வச்சிருந்தாங்க. மூட்டை மூட்டையே பொறுக்கி வச்சிருந்தேன்னா பாத்துக்கோங்களேன். எல்லா தேங்காயும் அப்படியே கீழே கொட்டி வச்சுங்க. அப்புறம் என்ன, அந்த தேங்காவை வெட்ட ஆரம்பிக்கலாமா? அது வெட்டின உடனே அந்த தேங்காய் தண்ணி ஒரு சொட்டு கூட கீழே விடலாம் பாத்துக்கோங்களேன். எல்லாத்தையும் அப்படியே ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து எல்லா தண்ணியுமே அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இதுல ஒரு ஹைலைட்டான விஷயம் இருக்குங்க. என்ன தெரியுமா, அந்த தேங்காய் வெட்டுறது கூட அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஆனா அந்த தேங்காய் தண்ணியை குடிக்கிறதுக்கு இது எப்படா நம்பும், நம்ம எப்படா குடிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தாங்க வேகமா வெட்டிட்டு இருந்தேன். ஆனா அந்த தேங்காய் வெட்டும் போது அந்த பாத்திரம் எப்படா நம்பும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேங்காய் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேகரிக்கக்குள்ள இருக்க ஒரு சுகமே தனிங்க. எப்படியும் இங்க இருக்க எல்லா தேங்காயுமே வெட்டினா அந்த பாத்திரம் ஃபுல்லா தேங்காய் தண்ணி கிடைச்சிரும்னு நினைச்சு தாங்க வெட்டிட்டு இருந்தேன். ஆனா வெட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த குண்டான பார்த்தா ஒரு ரெண்டு டம்ளர் தான் வரும் போல, அந்த அளவுக்கு தாங்க தண்ணி வந்திருக்கு. சரி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபில்டர் எடுத்துட்டு வந்து அப்படியே அந்த தேங்காய் தண்ணியை வடிகட்டி குடிச்சா அது உண்மையிலுமே டேஸ்ட் வேற லெவலில் இருந்துச்சு. ஏன்னா எல்லா தேங்காவோட தண்ணியும் கலந்து அது டேஸ்ட்டே உண்மையிலுமே வேற லெவலில் தாங்க இருந்துச்சு. அட இதோட அந்த வேலை முடியலங்க. இதுக்கப்புறம் தான் இன்னும் மெயின் பிக்சரே இருக்கு. வெட்டி போட்டு வச்சிருக்க எல்லா தேங்காயுமே ஒரு அண்ணன் பேசன் எடுத்துட்டு வந்து அதுல அள்ளி போட்டுக்கிட்டேங்க. ஆமா, இவ எதுக்கு மெத்தைக்கு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்க. அட கீழே காய வச்சா கண்டிப்பா எங்க வீட்டு நாய் விடவே விடாதுங்க. ஏன்னா எங்க நாய் ஒரு தேங்காய் திருடிங்க, ஒரு தேங்காய் கூட விடாது, எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் சாப்பிட்றோம். நானும் ரொம்ப நேரமா கஷ்டப்பட்டு கீழே இருக்க எல்லா தேங்காயுமே கொஞ்சம் கொஞ்சமா மேலே அள்ளிட்டு வந்து போட்டேங்க. அப்புறம் என்ன, எல்லாத்தையுமே காய வைக்கணும்ல, அப்படியே கும்பலா போட்டா கண்டிப்பா காயாதுங்க. ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரிச்சு வச்சா தான் காயும். ஸோ அதனால எல்லாத்தையுமே லைன் பை லைனா அடுக்கி வச்சேன்னா பாத்துக்கோங்களேன். அட அந்த தேங்காய் வெட்டக்குள்ள கூட அந்த தண்ணி சீக்கிரமா குடிக்கணும்னு சொல்லிட்டு வேகமாக அந்த தேங்காய் வெட்டினாங்க. ஆனா இந்த தேங்காவை காய வைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சுங்க. எப்பாடி ஒரு வழியா எல்லா தேங்காயும் காய வச்சுட்டு இன்னைக்கான வேலையை முடிச்சாச்சு.